அப்பா தாத்தா ஆகலாம், ஆனா பிரதர் ஆக முடியுமா? முடியும். சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம தானை தலைவன் ஸ்டாலின் என்னை இப்படி அழைப்பது ஆனந்தம் தருதுன்னு சொன்னார். எப்படி?
இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இந்த அப்பா என்ற உறவு மாறாது.
அன்று முதல் அப்பா ஸ்டாலின் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். இப்ப என்னடானா திடீர்னு பெண்கள் கூட்டத்தை பார்த்தது உங்களுக்கெல்லாம் அண்ணன் என்று சொல்கிறார் தலைவர்.
என்னை பொறுத்த வரைக்கும் தங்கை கனிமொழிக்கு மட்டும் நான் அண்ணன் இல்லை, இங்க வந்திருக்கக்கூடிய கொள்கை சொந்தங்களாக உங்க எல்லோருக்கும் நான் அண்ணன் தான்.
அது எப்படி அப்பா திடுதுப்புன்னு அண்ணன் ஆயிட்டீங்க? ஆனா அண்ணன் என்று சொன்னாலும் ஏத்துக்க பெண்கள் தயாரா இல்ல. எப்போதும் டாடி தானா.
விஜய் எங்களுக்கு பிடிக்காது. அவர் வந்து எங்க அப்பாவை தோக்கடிக்கலான்னு வந்திருக்கிறாரு. எங்க அப்பாவை தோக்கடிக்கலான்னு வந்திருக்கிறாரு. எங்க அப்பாவை தோக்கடிக்கலான்னு வந்திருக்கிறாரு.
நீங்க அப்பாவா அண்ணனா இல்ல விஜய் சொன்னது போல என்னமா வேணா இருந்துட்டு போங்க.
ஸ்டாலின் அங்கிள்
இருக்கிற கொஞ்ச நாளைக்கு வெத்து விளம்பரத்தை எல்லாம் நிப்பாட்டிட்டு நாட்டுக்கு கொஞ்சம் உபயோகமா எதுனா செஞ்சுட்டு போங்க, நல்லா இருப்பீங்க.